நாளில் கூட அந்த பாஸ்டர் ஜான் பாஸ்டர் குடும்பத்தின் மூலமாக திக்கற்ற பிள்ளைகளுக்கு அப்பா சகாயம் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்ய அந்த ஐயா வைத்து இந்த குடும்பத்தை அனுப்பிச்சிருக்கேன். ஐயா மூலமாக அந்த குடும்பத்துக்கு இருக்கிற ஒவ்வொரு உதவியும் நல்லா இருக்கிற திறமைகளும் 30 ரூபா வழங்க கிருபை செய்யுங்க. நிறைவானது வரும்போது பிள்ளைங்களை ஒழுங்கு போட்டு நிறைவானது கொடுத்து அந்த வீட்டில் 2 ஒரு ஆகாரத்தை குறைவில்லாதபடி ஆசிரியத்தை ப்ளஸ் பண்ண சொல்லியிருக்கிறது. நாம் உயர்த்தப்படும் இந்த பார்வையற்ற சகோதர சகோதரிக்காக இருக்கிற அந்த சாப்பாட்டை ஆசீர்வதித்து அந்த சாப்பாடை உண்ணும் போது எல்லா வலியும் குணமாகி நீக்கி சுகமாக்கி ஆரோக்கியமாக இருக்க கிருபை செய்யுங்க.
சோத்திரம் இயேசுவின் ரத்தத்தை
நான் உன் காயங்களை ஆற்றி உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி சொன்ன கர்த்தர் உடைய காயங்களை ஆற்றி மனக்கவலை ஆற்றி ஆரோக்கியம் வரப்பண்ணி சமாதானத்தோடு இருக்க கிருபை செய்யுங்க. கொடுக்கும் காரியங்களை ஆசிரியர் ஐயா குடும்பத்தை ரத்த உடலை பாதுகாத்துங்க. அவருடைய குடும்பத்தை பால குழுவை தப்பித்து வாலிப உங்களுடைய செல்கிறார். அவருடைய சத்திரங்களை தலையில் உயர்த்தி ஆசிரியர் பிளஸ் பண்ண சொல்கிறார். நாம நாம இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவபிதாவே.
ஆமென்.
ஒருத்தர் கொடுங்க பாஸ்டர், கையில கொடுவாங்க.
யார் யார்கிட்ட கொடுக்கணும் ஃபஸ்ட்டு?
ஃபர்ஸ்ட் மணிக்கு கொடுங்க.
மணி யாரு?
அந்த அக்கா கொடுங்க. அந்த அக்கா எழுந்திரிச்சிட்டாங்க.
அந்த அக்காவா? இந்தாங்க.
ஏஞ்சல் வாங்கி சிஸ்டர் வாங்கி. அப்படியே உட்காந்து வாங்க, உட்காந்து வாங்க.
நீங்க உட்காருங்க, உட்காந்துட்டே இருங்க. நீங்க உட்காருங்க, எந்திக்க வேண்டாம்.
சரி.
இதாங்க சோத்திரம்.
ஆ, சோத்திரம் pastor.
இருக்கும் எனக்கு சோத்திரம்.
Thank you pastor.
அடுத்து
இந்த ஐயா கொடு வாங்க. இந்த ஐயா கொடுங்க.
யாரு? நீங்களா?
ஐயா கொடுங்க, ஐயா கொடுங்க. இதை வாங்கிக்கிங்க.
இதாங்க.
Thank you pastor. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you, thank you.
நீங்க கொடுங்க.
இப்படி கொடுங்க.
யாருக்கு?
இவருக்கு
இந்த இருக்கா?
அவர் அது கொடுங்கம்மா. அந்த ஐயா, அந்த பாப்பா, அந்த ஐயா கொடுங்க.
இந்தாங்க.
Thank you.
Thank you pastor.
அவங்க ரெண்டு பேரும் போனாங்க.
அந்த ஐயா இது கட் பண்ணு தம்பி.
அவங்க அதில் இருக்க என்ன
அந்த தம்பி கொடுங்க.
அந்த தம்பிங்க இந்த இவங்களுக்கு கொடுக்கணும்ல?
அந்த தம்பி லாஸ்ட்ல கொடுங்க. விஜய் எங்க வந்த? விஜய் எங்க? விஜய் எங்க இருக்காரு?
இல்லை, இங்க
அந்த அக்கா ஃபஸ்ட்டு அந்த அக்காவுக்கு ஒன்று கொடுத்துருங்க.
பார்த்து அவங்களுக்கு எப்படி
கொடுங்க, கொடுங்க, கொடுங்க. ஃபர்ஸ்ட் ஐயர் கொடுங்க.
அந்த அக்காவுக்கு ஒன்று.
இவங்க
சாப்பிட்டு எடுங்க பாஸ். எடுங்க, எடுங்க.
இவங்க தானே?
ஆ ஆமாங்க.
இருக்கு.
சரி,
அவர் கொடுங்க.
இருக்கு இருக்கு.
யாரு இருக்கு?
அந்த பையன் கொடுங்க.
ஃபேமிலி அவங்களுக்கு இருக்கு.
அந்த இதான்
இப்படி கண்டிப்பா
கொடுத்துட்டோம்.
இதான் ஒன்று ரெண்டு
இருக்கு.
வாங்கிக்கங்க, வாங்கிக்கங்க.
வாங்கிக்கோங்க அக்கா, வாங்கிக்கோங்க.
சொல்ல ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஐயாட்ட சொல்லிட்டேன் தெளிவா.
கொடுங்க.
ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலி ரெண்டு பேரும் தான் கொடுங்க.
கொடுத்து இண்டிவிஜுவல் கொடுக்க சொல்லிட்டாரு.
சொல்லிட்டு
சரி, அடுத்து
மணி பிரதர் கொடுங்க. இல்லப்பா, கொடுங்க.
வேற எது வந்து இல்லை, இது சொன்னீங்க தம்பி. நீங்க என்ன சொன்னீங்க?
நமஸ்தே.
ஏதோ சொன்னீங்க, இன்னொன்று சொன்னீங்க, எக்ஸ்ட்ரா ஏதோ சொன்னீங்க.
டிஷர்ட் கொடுப்பாங்க.
டிஷர்ட் அது இன்னும் யாரு?
அடுத்தது முரளிக்கு.
முரளி. ஆ,
இவரு இருக்காரு.
முரளி தம்பிக்கு எப்படி இருக்கு?
முரளி
முரளி கையில் பிடிக்க முடியாது.
Okay master,
அப்படியே இருக்கு.
சும்மா அப்படி இல்லை.
Okay, ஒன்றும் ப்ராப்ளம்.
okay master, okay.
வேற
அவருக்கு அதான் பிளட் அப்படியே இருக்கு பஸ். அந்த பிளைண்ட் இருக்காங்க எனக்கு கொடுங்க.
நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க.
சரி, எனக்கு எடுத்துங்க. நான் இது
ஆமாம், பாரு, உங்களுக்கு இல்லை எப்படி இல்லாமல்.
சரி, இப்படி ஜாப் பண்ணிடலாமா? ஜாப் பண்ணுங்க பஸ். நீங்கள் எங்களுக்காக ஜாப் பண்ணுங்க.
மகா பரிசுத்தம் கிருபையும் அன்பும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் பரம தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. வாழ்க்கையிலே நீ பாராட்டி கொண்டிருக்கின்ற, பாராட்ட போகின்ற சகல விதமான கிருபைகளுக்காக ஆண்டவரே சுவாமி, நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற மாறாத அன்பு, உண்மையான அன்பு, நித்திய அன்பு, நிரந்தர அன்பு, சத்திய அன்பு ஆண்டவரே, இன்றும் என்றும் சதா காலங்களிலும் ஆண்டவரே மாறாத அந்த அளவில்லாத உன்னத திவ்ய அன்பிற்காக உமக்கு நிலடங்கா ஸ்தோத்திரம், துதி, கன, மகிமை, நன்றியை நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே அருமையான பிள்ளைகளை ஆண்டவரே, இது இயேசுவின் குடும்பத்தில் அங்கத்தினர்களாக இருக்கின்ற உடைய பிள்ளைகளோடு கூட நாங்களும் சேர்ந்து ஆண்டவரே இந்த நாளிலே இந்த ஜெபத்திலே நாங்கள் கலந்து கொள்ள கர்த்தர் எங்களை பாராட்டின கிருபைகளுக்காக உமக்கு கோடாகொடி ஸ்தோத்திரம். வந்திருக்கின்ற ஒவ்வொருவரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. அவர்கள் தேவைகளை சந்திங்க. அவர்களுக்குரிய ஆவி ஆத்மா சரீரத்துக்குரிய தேவைகளை சந்தித்து கர்த்தர் நீர் அவர்கள் போதுமானவராக இருந்து அவர்கள் ஜெபங்களை ஆண்டவரே நீர் கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் துயரங்களிலும் நீர் கேட்டு அவர்களுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் நீர் பதில் தந்து கர்த்தாவே இந்த பிள்ளைகளை நீர் அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்று பாத்திர நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, அலெக்சாண்டர் செய்கின்ற இந்த மகத்துவமான திருப்பணியை, கர்த்தருடைய ஊழியத்தை ஆண்டவரே நீர் சிரமேல் ஏற்று பல கஷ்டங்கள் தடைகள் மத்தியிலும் ஆண்டவரே அவர் நான் எழுந்து நான் ஊழியம் செய்வேன் என்று என்னிடத்தில் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை வாக்கை அவர் நிறைவேற்றி வருவதற்காக கர்த்தர் நீர் ஆண்டவரே சரீரத்தில் எவ்வளவு பலவீனம் இருந்தாலும் அந்த பலவீனம் மத்தியிலே கர்த்தாவே இந்த ஊழியத்தை செய்து வருகின்ற மகனை கர்த்தாவே நீர் மென்மேலும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற பாத்திரை ஜெபிக்கிறோம். பரலோகத்திலே நீர் அவர் பொக்கிஷம் சேர்த்து கொண்டு இருப்பதற்காக உம் கோடாகோடி சொத்து நன்றி செலுத்துகிறோம். அதுபோல நாங்களும் சேர்க்கத்தக்கதாக தேவனாய கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுமா ஜெபிக்கிறோம். வந்திருக்கின்ற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நீர் ஆசீர்வதி கர்த்தராய் இயேசு நாமத்திலே நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசு நாமத்தில் அவர்கள் ஆசீர்வாதமர்களாக இருப்பார்கள், அவர்கள் கோடா கொடியாக பெறுவார்களாக கர்த்தாவே நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். அவர்கள் சந்ததி சந்தானங்கள் தலைமுறைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பாத்திரம் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும் கர்த்தாவே. நீதாம் இந்த நாளிலே எங்களை கூட்டி சேர்த்த இந்த அன்பிற்கா தயவுக்கா கிருபைகளுக்கா உமக்கு கோடா கொடி பொழுது தத்தம் இடங்களிலே செல்கின்ற அவர்களை சுபத்திரமாய் நீ கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பாத்திரம் ஜெபிக்கிறோம். மீண்டும் நாங்கள் சந்திக்கும் வரை நீங்காத உம்முடைய பிரசன்னம், உம்முடைய அன்பு, உம்முடைய மாறாத அளவில்லாத அன்பு எங்கள் மேல் நீர் ஊற்றி ஆண்டவரே சுவாமி தேவ அன்பு எங்கள் இதயங்களை ஊற்றப்பட்டிருக்கிறது என்று உம்முடைய வேதத்தில் சொல்லப்பட்டது போல இந்த அன்பிலே நாங்கள் ஆண்டவரே வேரூன்றி இருக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை செய்து எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி உம்முடைய இரண்டாவது ரகசிய வருகையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தனிநபராய், குடும்பங்களாய், திருச்சபையாய், மனவாட்டிகளாய் ஆயத்தப்படுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்காக மரித்து உயிர் தெழுந்த எங்கள் ஆண்டவர் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்திலே மிக மிக மனத்தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. சகல உபகாரங்களையும். ஆமென்.
அப்படியே அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
நன்றி.
3 XL T shirt எடுத்துட்டு வாங்க ஊருக்கு.
தம்பிங்க வா.